பிப்ளிவான் மகான் சத்திரிய மகாராஜாவிற்கு மகத அரசன் தனானந்தனின் வணக்கங்கள்.
தனானந்தன் அமைதியின் தூதுவனாகத்தான் வந்தான். கைகளை கூப்பிக்கொண்டு பணிவாகத்தான் வந்தான். பிப்ளிவானின் அரசருக்கு முன்பு நட்பு பிச்சை கேட்டான்.
என்னுடைய ஏழு சகோதரர்கள் உங்கள் ராஜ்யத்தின் மீது ஆக்கிரமிப்பு நடத்தினர். ஆனால் ஒவ்வொரு முறையும் உங்கள் அதீத சக்தியினால் தோல்வியை தழுவினர். அடுத்தவர்களின் தவறிலிருந்து பாடம் கற்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. அதனால் நட்புறவு நாடி இப்போது உங்கள் முன் வந்து நிற்கின்றேன். என் ஆசை என்னவென்றால் நம் இருவருக்கும் இடையில் இருக்கும் வெறுப்பு, கோபம் இவை அனைத்தையும் முடித்துவிட வேண்டும். அதனால் நான் உங்களுக்காக ஒரு பரிசை கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, உங்களுக்கு என்னுடைய இந்த அர்த்த நாரீஸ்வரர் உருவம் பிடித்திருக்கும் என்று. யுத்தம் இரண்டு அரசர்களுக்கு நடுவில் நடப்பதல்ல, இரண்டு ராஜ்யங்களுக்கு நடுவில் நடப்பது. அதனுடைய வலியானது இரத்தமாக பெருக்கெடுத்த அனைத்து இடங்களிலும் ஓடுகிறது. அதனால் அடுத்தவர்களுக்கும் சரி, நமக்கும் ஆனந்தம் கிடைப்பதில்லை. அதற்காக அவை அனைத்திற்கும் ஒரு முடிவு கட்டத்தான் நான் இங்கு வந்திருக்கிறேன்.
உங்களது பாவனையை நான் மதிக்கிறேன் தனானந்தன். ஆனால் இந்த நட்புறவு ஏற்பாட்டை நீங்கள் உங்கள் தூதுவர் அல்லது அடிமை மூலமாக அனுப்பியிருக்கலாமே.
நிச்சயம் அவ்வாறு செய்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்தால் அது ஒரு மிகப்பெரிய அரசரை அவமதிப்பதற்கு சமமாகும். அதனால்தான் நான் இங்கு தனியாக வந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, எனக்கு ஒன்று நன்றாக தெரியும். எந்த ஒரு உண்மையான சத்திரிய அரசனும் எந்த சஸ்திரமற்ற அரசனையும் நிச்சயம் ஆக்கிரமிக்க மாட்டான். என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. உங்களுக்கு யோசிக்க சற்று அவகாசம் தேவைப்படுகிறது. அதனால் எனக்கு இப்போது அனுமதி அளியுங்கள்.
சேனாதிபதி மசால்டே, இதை பத்திரமாக அரண்மனைக்குள் எடுத்து வாருங்கள்.
கூறுங்கள் மகாராஜா. அப்படியாகட்டும் மகாராஜா.
ராம்தேவ், வருங்காலத்தில் எனக்கு காலனாக இருக்கப் போகும் அந்த அரசகுமாரன் யார் என்று கூறுங்கள்.
அது எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிந்தது அது வேறு எவரும் அல்ல, பிப்ளிவானின் அரசகுமாரன்.
பாரதம், பாக்கியம், நியதி. நியதினுடைய இந்த விளையாட்டு எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. எந்த ராஜ்யத்தை நான் கைப்பற்ற நினைக்கின்றனோ அந்த ராஜ்யத்தின் அரசகுமாரனே எதிர்காலத்தில் எனக்கு காலனாக மாறிவிடுவானா? அப்படி என்றால் நான் மகாராஜா ஆக வேண்டும் என்றால் அந்த பாலகனை நான் கொன்றுதான் ஆக வேண்டும், இல்லையா? ம், இது துக்கமான விஷயம்தான். ஆனால் தோல்வி என்பது எனக்கு பிடிக்காது. நியதியை தோற்கடிப்பதற்காக நான் அதை செய்ய வேண்டியது அவசியம். அதைவிட முக்கியமாக ஒரு காரியத்தை நான் இப்போது செய்ய வேண்டும். அது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா?
என்ன மகாராஜா?
எனக்கு காலன் யார் என்று கூறிவிட்டாய். உன்னுடைய காலன் யார் என்று உனக்கு தெரியவில்லை. சாது. நியதி மௌனமாகிவிட்டது. நாகம். இனி பிப்ளிவானின் அந்த அரசகுமாரன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
நான் இனிமே தனியாக விளையாடுவேன். நான் பிப்ளிவாவின் அரசகுமாரன். கேட்டுக்கொள், யார் என் மக்களுக்கும் எனக்கும் சவால் விடுகிறார்களோ அவர்களை எதிர்த்து நான் நிச்சயம் போராட ஆரம்பித்து விடுவேன்.
ஓ ஓ சந்திரகுப்தா, எனது கால்கள்!
உங்கள் கால்களுக்கு என்ன ஆகிவிட்டது தந்தையே?
அன்பு சந்திரகுப்தா, என் அருகில் வா.
சேனாதிபதி மசல்டே, இந்த வீரன் அவன் வாளை துறந்து விட்டான். அதனால் சந்திரகுப்தனை நீங்கள் கோபித்திருக்க வேண்டும்.
மன்னித்து விடுங்கள் மகாராஜா, நான் கிருத்தகன். நீங்களும் மகாராணியும் என்னை உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக ஏற்றுக்கொண்டீர்கள். இருந்தாலும் இளவரசரை நான் எப்படி கோபிக்க முடியும்? அது நியாயம் கிடையாது.
சந்திரகுப்தா, என் கால்களுக்கு ஒன்றுமாகவில்லை. உன்னை சோதிக்கத்தான் அப்படி செய்தேன். இப்போது பார், இதில் நீ தோல்வி அடைந்து விட்டாய். உனக்கு எத்தனை முறை நான் கூறுவது மகனே, எதிரி உன் முன்னால் நிற்கும் பொழுது உன்னுடைய முழு கவனமும் அந்த வெற்றியில் தான் இருக்க வேண்டும். எந்த பாவனையாலும் நீ பாதிக்கப்படக்கூடாது மகனே. அப்பொழுதுதான் உனக்கு வெற்றி கிடைக்கும்.
ஆனாலும் தந்தையே, ஒரு வீரனுக்கு அவனுக்குண்டான பாவனைகள் இருக்க வேண்டும் அல்லவா? அதை மதிக்கவில்லை என்றால் அவன் கொலைகாரனாகி விடுவானே. நான் கூறுவது சரியா?
மிகவும் அற்புதம் சந்திரகுப்தா. எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீ உன் பாடத்தை நன்றாக நினைவு வைத்திருக்கிறாய்.
முரா, நீ சந்திரகுப்தனுக்கு என்ன பாடம் சொல்லிக் கொடுத்திருக்கிறாய்? நான் ஒவ்வொரு நாளும் அவனை பெரிய வீரனாக்க முயன்று கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ எதை எதையோ சொல்லிக் கொடுத்து அவனை மென்மையாக்குகிறாயே.
அப்படி இல்லை. ஒரு உண்மையான வீரனின் பரிபாஷை என்னவென்றால், இப்போது என்னுடைய மகன் சந்திரகுப்தன் உங்களுக்கு புரிய வைத்ததுதான்.
முரா, இது பரிகாசத்துக்கான விஷயம் அல்ல. நம் நாலாபுறமும் எதிரிகள் ராஜ்யம்தான் நடக்கிறது. இனி வரும் கடினமான காலங்களுக்கு நான் இவனை தயார் செய்தாக வேண்டும். பயங்கரங்களை சந்திக்க வேண்டிய இவன் உணர்வுகளால் பாதிக்கப்படக்கூடாது.
தந்தையே, தந்தையே, என்னுடைய புது முடி அலங்காரம் எவ்வாறு உள்ளது? எனக்கு இது மிகவும் பிடித்திருக்கிறது. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? முழுவதுமாக ஐந்து இடங்களுக்கு சென்று நான் இந்த சிகை அலங்காரம் செய்து கொண்டேன். இறுதியில் இது மட்டும் தான் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? நாளை பட்டாபிஷேகத்தில் மகாராஜா பத்மநாபனின் மகன் தனானந்தனின் கூந்தலை பற்றி அனைவரும் பாராட்டுவார்கள் அல்லவா?
உன்னுடைய கூந்தல் மீது உனக்கு இருக்கும் அன்பை நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்கிறது. மிகவும் அழகாக உள்ளது. ஒருவேளை இந்த கூந்தல் இல்லாமல் இருந்தாலும் அழகாகத்தான் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையே இதிலிருந்துதான் ஆரம்பம். இருப்பினும் வாழ்க்கையில் நாம் தவறுகளை தவிர வேறு ஏதாவது செய்ய ஆசைப்பட்டால் இந்த பாதை தனானந்தா உன்னை இந்த பாதை அங்கு வரை அழைத்துச் செல்லும். உன் தந்தையால் அந்த பீப்ளிவான்களை நெருங்கக்கூட முடியவில்லை.
பிப்ளிவானா?
ஆ, பிப்ளிவான். தனானந்தா, உன்னுடைய உடன் பிறந்த ஏழு சகோதரர்களும் ஒவ்வொருவரும் அநேக வருடங்கள் மகதத்தை ஆண்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த பிப்ளிவான்களை மட்டும் அவர்களால் அவர்களுடைய ஆதிக்கத்திற்குள் கொண்டு வர முடியவே இல்லை. இந்த ஒரே ஒரு ராஜ்யம் மட்டும்தான் மீதம் இருக்கிறது. நம்முடைய வாழ்வில் இது ஒரு தடங்கலாக இருந்து வருகிறது. இதற்கு காரணம் சத்திரியர்களின் சக்தி, அவர்களது மரியாதை. இன்றும் நம்மை விட அவர்கள் உயர்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். தனானந்தா, நீ மட்டும் அந்த சத்திரிய ராஜ்யத்தை வெற்றி பெற்றுவிட்டால் அதற்கு பிறகு நீ நம்முடைய வம்சத்தின் அரசராக இருப்பாய். உனக்கு அனைத்து மரியாதைகளும் கிடைக்க பெற்று விடுவாய். நான் உனக்கு வாக்களிக்கிறேன் தனானந்தா, உன்னுடைய இந்த வெற்றியானது இந்த மகதத்திற்கே உன்னை மன்னனாக்கிவிடும், அதுவும் நிரந்தரமாக. இல்லை என்றால் நான் என்னுடைய ராஜ்யத்தை துண்டு துண்டாக்கி ஏழு சகோதரர்களுக்கும் பங்களிக்கும் நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவேன். இனி முடிவு உன் கையில். இந்த மகதத்திற்கு மன்னனாக ஆகப் போகிறாயா, இல்லை சிறிய நாட்டை மட்டும் ஆளப்போகின்றாயா?
தந்தையே, இது இது ஒரு சிறிய ராஜ்யம். இதை தோற்கடிப்பதில் என்ன கடினம் இருக்க போகிறது?
ஆ, இல்லை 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 தனானந்தா, எதிரியின் பலத்தை குறைவாக கணக்கிடும் தவறை நீ என்றும் செய்யக்கூடாது தனானந்தா. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இந்த பிப்ளிவானின் ராஜ்யம் இதுவரை தோல்வியை கண்டதில்லை. அது அரண்மனை அல்ல, அது ஒரு மிக பெரிய பாறை. அதை உடைப்பது என்பது மிகவும் கடினம்.
அதை உடைப்பதற்கு எத்தனையோ அரசர்கள் முயன்று பார்த்தார்கள், ஆனால் முடியவில்லை. அவர்கள் வலியைதான் பெற்றார்கள்.
அங்கு சென்றதுமே நான் அதை உணர்ந்து விட்டேன் அம்மா.
அந்த பிப்ளிவானின் சுவரை உடைப்பது அவ்வளவு எளிதல்ல.
ஆம் மகனே, அந்த ராஜ்யமே அவ்வாறான வகையில் உருவாக்கப்பட்டதுதான். பிப்ளிவானின் முழு அரண்மனையின் சுவருமே பாதுகாப்பிற்காக வலுவாக இருந்தது. அதோடு சுவர்களுக்கு பக்கத்தில் நம்முடைய நம்பிக்கையான சேனைகள் இரவும் பகலுமாக தனுசோடும் வாளோடும் காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள்.
எச்சரிக்கை! அனைவரும் கவனத்தோடு இருங்கள், எச்சரிக்கையோடு இருங்கள். அனைவரும் தயாராக இருக்க வேண்டும். இந்த பிப்ளிவான் அரண்மனையில் எதிரிகள் நடமாட்டம் உள்ளது. எச்சரிக்கையாக இருங்கள். எதிரிகள் இந்த இடத்துக்குள் நுழையக்கூடாது.
அவ்வாறே செய்கிறோம்.
எத்தனையோ ஆக்கிரமிப்புகள் நடந்தது, நிறைய யுத்தங்கள் நடந்தது. ஆனால் மத்சல தேசத்தின் பிப்ளிவான் சுவற்றை உடைக்க யாருக்கும் தைரியம் இல்லாமல் போனது. அது மட்டுமல்ல, பிப்ளிவான் மண்ணில் விசேஷ ரசாயனம் கிடைத்தது. அந்த ரசாயனத்தை பார்த்தாலே அதனால் மயக்கம் ஏற்படும். எப்போதெல்லாம் இந்த மண்ணில் கால் பதித்தார்களோ அப்போதெல்லாம் அந்த மண்ணானது எதிரிகளுக்கு அக்னியாக மாறி பஸ்பமாக்கிக் கொண்டிருந்தது.
போதும். இதற்கு மேல் பிப்ளிவானின் பெருமையை பற்றி நான் கேட்க விரும்பவில்லை. தனானந்தனின் பட்ட அபிஷேகம் இதோ முடிந்து விட்டது. பிப்ளிவானின் இதிகாசத்தை இனி தனானந்தன் எழுதப் போகிறார். எனக்கு தீர்வு வேண்டும். அந்த சேனைகள், அந்த சுவர்கள் பிப்ளிவானின் கலாச்சாரத்தில் தொலைந்து போய்விடும். அங்கு ஒரே ஒரு ராஜ்யத்தின் பெருமை மட்டும் தான் பேசப்படும், மகதத்துடையது. பிப்ளிவானை ஆதிக்கத்தில் கொண்டு வர நினைப்பவர்களுக்கும் இதே நிலைதான் ஏற்படும். அதற்கு என்ன வழி? எப்படியாவது நான் வெற்றி அடைய வேண்டும்.
அதை அடைவது நடக்க முடியாத ஒன்று. நீங்கள் எத்தனைதான் பலி கொடுத்தாலும் அந்த பிப்ளிவான் உங்களிடமிருந்து எப்படியாவது பறிக்கப்படும். அதை தடுக்க யாராலும் முடியாது.
பறிக்கப்படும். தனானந்தனிடமிருந்து ஆனந்தம் பறிக்கப்படுமா? அது நடக்காது. நான் அவர்களுடைய கௌரவம், சக்தி மற்றும் மரியாதையை முழுவதுமாக பறித்து விடுவேன். அதன் பிறகு பிப்ளிவானுக்கு நான் தான் மகாராஜா.
மன்னிக்க வேண்டும் மகாராஜா. ஆனால் நியதி மகாராஜா பாக்கியத்தை வேறு எவருக்கோ எழுதியிருக்கிறார். சுமார் நான்கு வருடங்களுக்கு முன்பு பிப்பிலிவானின் அரசகுமாரனின் குண்டாலினியை கணித்தேன். அவன் விதியில் எழுதியிருந்தது தோல்வியற்றவன், எந்த எதிரியும் அவனை தோற்கடிக்கவே முடியாது. அவன்தான் மகாராஜாவாக இருப்பான். இந்த பாரதத்தை ஆளப்போகிறான்.
ஆனால் ஒரு வழி இருக்கிறது மகாராஜா. அந்த அரசகுமாரனை சிறு வயதிலே கொன்றுவிட்டால் அப்பொழுது நீங்கள் அந்த சக்கரவர்த்தி மகாராஜா பதவியை அடைந்து விடலாம். இல்லையென்றால்
இல்லை என்றால்
இல்லையென்றால் அந்த அரசகுமாரன் பெரியவனாகி உங்கள் காலனாவான்.
மரணத்தின் வாயிலுக்கு சென்று உண்மையை கேட்க மறந்துவிட்டாய் அல்லவா? அந்த உண்மையைத்தான் இது நாள் வரை நான் மறைத்து வைத்திருந்தேன்.
ஆம், அந்த நாடகத்தை நான் தான் உருவாக்கினேன். உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. நீங்கள்தான் என்னுடைய தாய். இந்த சந்தேகத்திற்கான பதிலை உங்களிடமிருந்து தெரிந்து கொள்வதற்காக நான் இவ்வளவு நாள் போராடினேன். பிடிவாதத்தோடு காத்துக் கொண்டிருந்தேன். இத்தனை வருடங்களாக எனக்குள்ளிருந்த வெறுப்பு, கோபம் என்ற தீயில் எரிந்து கொண்டிருந்தேன். நான் மிகவும் துர்பாக்கியசாலியானவன். ஏனென்றால் என்னை பெற்ற தாயே என்னை இந்த உலகில் தனியாக விட்டு சென்று விட்டார். இந்த உண்மை எனக்கு தெரிந்திருந்தால் இந்த தாயின் அன்பையும் அரவணைப்பையும் நான் பெற்று ஒரு நல்ல வாழ்வை வாழ்ந்திருப்பேன். ஆனால் அன்பும் பாசமும் எனக்கு கிடைக்கவில்லை. இப்பொழுதாவது உண்மையை கூறுங்கள். உங்களுடைய கோபம் எனக்கு வேண்டாம், அன்புதான் எனக்கு அவசியம். உங்களுக்கு என்னுடைய உதவி தேவை அல்லவா? இப்பொழுதாவது எல்லா உண்மையும் என்னிடம் கூறுங்கள். அந்த துஷ்டன் தனானந்தனின் கொடுமையிலிருந்து உங்களுக்கு நிச்சயம் விடுதலை வாங்கித் தருவேன். பதில் சொல்லுங்கள். ஏன் என்னிடம் உண்மையை கூறாமல் மறைத்தீர்கள்? உங்களிடமிருந்து ஏன் என்னை விலக்கி வைத்தீர்கள்? பதில் சொல்லுங்கள் அம்மா, பதில் சொல்லுங்கள்.
என்னோடு உன்னை வைத்துக் கொள்வது எனக்கு முக்கியமாக படவில்லை சந்திரகுப்தா. நீ உயிரோடு இருக்க வேண்டியதுதான் எனக்கு முக்கியமாக இருந்தது. ஒருவேளை நீ உயிரோடு இருக்கும் விஷயம் தனானந்தனுக்கு தெரிந்திருந்தால் உன்னை உயிரோடு விட்டு வைத்திருக்க மாட்டான். அந்த வீரபத்ரனை போல் உன்னை கொன்றிருப்பான்.
அதற்கு தான் மறைத்தேன்.
பார் பார் முரா பார், இன்றுடன் உன் முழு வம்சமும் அழிந்து விட்டது. உன் குலத்தின் கடைசி வாரிசையும் நான் அழித்து விட்டேன்.
அன்று இரவே தனானந்தனை கொன்றுவிட விரும்பினேன். அவன் பிப்ளிவான் மீது ஆக்கிரமிப்பு நடத்தினான். பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பு அந்த இரவின் இருளானது இன்றும் என் மனதில் பதிந்திருக்கிறது சந்திரா. பனிரெண்டு வருடங்களாக என் மகன் உயிரோடு இருப்பதையே நான் தனானந்தனிடம் மறைத்து வைத்திருந்தேன். இருந்தும் அவனுக்கு உன்னை பற்றி சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது.
அந்த சால்வை எரிந்து விட்டது. ஆனால் உண்மையானது நம் முன் இப்பொழுது மண்டியிட்டுக் கொண்டிருக்கிறது. இவளது மகன் உயிருடன் இருக்கிறான். நான் உன் மகனை உனக்கு முன் கொண்டு வந்து நிறுத்துவேன். உன் கண் முன்பே நான் அவனை அழித்து விடுவேன்.
அவனுடைய சந்தேகத்தை நான் விலக்க வேண்டும். உன்னுடைய உயிரையும் காப்பாற்றியாக வேண்டும். அதுதான் ஆச்சாரியர் சாணக்கியரின் கட்டளைப்படியே அந்த வீரபத்ரனை பலி கொடுக்க நான் ஒப்புக்கொண்டேன். நான் மட்டும் உன்னிடம் உண்மையை கூறியிருந்தால் நீ ஆத்திரத்தில் கோபப்பட்டு நான் சொன்ன உண்மையை தனானந்தனிடம் நிச்சயம் கூறியிருப்பாய். உன்னுடைய உயிருக்கே ஆபத்து வந்திருக்கும். வீரபத்ரன் உயிருக்கும் மதிப்பில்லாமல் போயிருக்கும். அதோடு என்னுடைய பல வருட தவமும் வீணாகியிருக்கும். இதனால்தான் இதனால்தான் நான் உன்னிடம் பொய் சொன்னேன்.
ஆனால் அம்மா, பிப்ளிவானின் மகாராணி, ஒரு ராஜ்யத்தின் ராணி, ஏன் இவ்வளவு கொடுமையை அனுபவிக்க வேண்டும்? நடந்த சம்பவங்கள் அனைத்தும் என்னவென்று எனக்கு இப்பொழுது தெரிய வேண்டும். பதில் கூறுங்கள் அம்மா.
இத்தனை வருடங்களாக இந்த வார்த்தைக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன். இப்போது இப்போது நம் வம்சத்தைப் பற்றி அனைத்தையும் கூறப்போகிறேன். பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பு நம்முடைய இல்லம், நமது ராஜ்யம் பிப்ளிவான் சத்திரிய சாம்ராஜ்யத்தின் ஒரே ஒரு ராஜ்யமாக இருந்தது. நந்தர்கள் அதை ஆதிக்கப்படுத்த முடியவில்லை. பிப்ளிவான் கௌரவத்தினால் இருந்த காரணம் மட்டுமல்ல, இந்த மகதத்தின் கவலைக்கும் காரணமாக இருந்தது.
உங்கள் அனைவருக்கும் ஒரு துக்கமான செய்தியை கூறத்தான் இங்கு நான் அழைத்திருக்கிறேன்.
என்னுடைய அந்த அடிமை சந்திரகுப்தன் என் அருமை சகோதரிக்காக அந்த அற்புதமான புஷ்பத்தை எடுத்து வரச் சென்றான். ஆனால் அவனால் அதை எடுத்து வர முடியவில்லை. இப்போது அந்த சந்திரகுப்தன் ராமா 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 தொலைந்து விட்டார். அதாவது அடிமைகள் ஜனனம் எடுப்பதே மகாராஜாவிற்கு சேவை செய்து செய்து மரணிப்பதற்காகத்தான். ஆனால் ஒன்றை கூறியாக வேண்டும், அந்த அடிமையால் இங்கு வித்தியாசமான பலன்கள் வந்து கொண்டிருந்தது. விளையாட்டு பொம்மை போல் இருந்தான். அனைவரையும் மகிழ்விக்கக்கூடிய ஒரு பொருள்.
இல்லை, நீ சொல்வது அனைத்தும் பொய். நீ பொய் சொல்கிறாய். சந்திரா, சந்திரகுப்தா, சந்திரா! மகாதேவா, என்னுடைய ஒரே மகனையும் பறித்துக் கொண்டீர்களா? என் மகனை பறித்துக் கொண்டீர்களா? என் வாழ்க்கைக்கு அவன் ஒரு ஒளியாக இருந்தான். என்னுடைய நம்பிக்கையே என் மகன்தானே. என்ன ஆயிற்று? நீ என் மகன் என்று உன்னிடம் கூறியிருக்கலாம். உன்னை அன்போடு கட்டி தழுவி இருக்கலாம்.
என்னுடைய தாயை போல என்னை விரட்டுகிறீர்கள். நீங்கள் என்ன என்னுடைய தாயா? இந்த கங்கணம் உங்களுடையது தானே? நான் உங்களுடைய மகன் தானே? எல்லாம் தெரிந்திருந்தும் ஏன் என்னிடம் உண்மையை மறைத்தீர்கள்?
ஒருவேளை உனக்கும் இந்த உலகத்திற்கும் கூச்சல் போட்டு கூற முடிந்திருந்தால் உண்மையை கூறியிருந்திருப்பேன். என்னுடைய மகன் நீதான், பிப்ளிவானின் அரசகுமாரன், மௌரிய வம்சத்தின் ஒரே வாரிசு சந்திரகுப்த மௌரியன். சந்திரகுப்த மௌரியன்.
அம்மா,
சந்திரா,
அம்மா, இந்த உண்மையை தானே தாங்கள் இத்தனை வருடங்களாக மறைத்து வைத்திருந்தீர்கள். இப்போதாவது முக்தி கொடுத்து விடுங்கள். சத்தமாக கூறுங்கள், நான் தான் உங்களுடைய மகன் என்று கூறுங்கள். என்னை பொறுத்தவரையில் நம்முடைய இந்த சம்பந்தம் அடிமைகள் என்று ஏற்பட்டதல்ல. இதை விட மிக ஆழமாக ஏதோ ஒரு உறவு உள்ளது.